ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விதமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் புரியும். மேலும் இதே போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக சொல்லக்கூடிய சுக்கிரனை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிரனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் வந்து
கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். ரிஷப ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்குங்க. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், களத்திர ஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் வலம் வருது. அதே போல் கிரக மாற்றங்களானது பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போகிறாரு. மேலும் பதினான்காம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். மேலும் பதினைந்தாம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். மேலும் பதினாறாம் தேதி அன்று சுகஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள்லாம் கிடைக்கும், அசுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையில் வெற்றி காணக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல யோகமான பலன்கள் பெறக்கூடிய நாட்களாக தான் இருக்க போகுது.
மேலும் உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகிட்டே இருக்கும். சொத்து சம்பந்தமாக காரியங்கள் எல்லாத்திலுமே அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களின் நட்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதனால் சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாப்பும் வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு காரியங்களில் அனுகூலம் கிடைக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை வந்துட்டே இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதன் மூலமாக காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு உண்டாக போகுது. அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சந்திக்க நேரிடும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் வரக்கூடும். பாடங்களில் கவனம் செலுத்துவதை குறையக்கூடுங்க. நன்கு படிப்பது நல்லது. மேலும் பெற்றோர் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்குரிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் பிறக்கும். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க. பயணம் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக சொன்ன தேதியில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாகவே உங்ககிட்ட வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த பணமும் வர வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது செயலுக்கு பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கும். மனதில் புது தைரியம் பிறக்கக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ சேர்க்கை கிடைக்கும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்வீங்க. புத்தி சாதுத்தியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரன் ப சஞ்சரத்தால் பணவரவு அதிகரிக்குங்க.
அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர செல்வ சேர்க்கை உண்டாகும், மனதில் மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செல்வாக்கு உயரப்போகுது. உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்றாற் போல ஆதாயம் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்பட்டிருந்த எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வு கிடைக்கும். தாய்வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாக அமையும். மேலும் ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைக்கப்படும் என்றாலுமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ஆறு, எட்டு, பத்தாம் இடத்துல பார்ப்பதால் உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்த இடம் தெரியாமல் போகும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு இப்பொழுது அந்த வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி அடையுங்க. அதே போல் மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தைரிய வீரிய பாக்கியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வ சொத்துல இருந்து வந்த எதிர்பாராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பிள்ளைகளாலும் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்றாலும் கூட குரு பார்வை சத்ரு ஜெய ஸ்தானத்தில் கிடைப்பதால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். குரு பகவானின் எட்டு மற்றும் பத்தாம் இடம் பார்வைகளால் புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் நீங்க போகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.